நீ என்னடா பெரிய பே- பேசுறீங்க, தமிழ் தமிழ்னு அடிச்சுக்கிறீங்க, கையெழுத்து கூட தமிழ்ல போட மாட்டேன்ற அப்படின்னா என்ன?
பெரிய ஆ. அவ்ளோ நக்கலா பெரிய எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ஆமா, இல்ல இது இது என்னன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த உளவியல் இருக்கு, தமிழ் உளவியல்.
ம்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் பெரு நம்ம பெருசா பேசிக்கிறோம், தமிழ் தமிழ் தான் சிறந்த மொழி, தமிழர்கள் உயர்ந்த இனம், அந்த கல் தோன்றி மண் தோன்றா அப்படின்னு உடனே எடுத்து விட்டுருவாங்க. அப்படி இருந்தாலும் பேச்சளவுல இருக்கு. ஆனா உள்ளத்துல ரொம்ப ரொம்ப தமிழர்னு சொல்லிக்கிறது தாழ்வு மனப்பான்மை, ரொம்ப தாழ்வு மனப்பான்மை ரொம்ப இருக்கு.
ம்.
அந்த தாழ்வு மனப்பான்மையினுடைய ஒரு வெளிப்பாடு தான் கையெழுத்து போடுறது. தமிழ்ல கையெழுத்து போட்டா அவ்வளவு கேவலமான விஷயமா போயிருது. அதுல என்ன பிரச்சனை உனக்கு? உடனே என்ன சொல்றியா, இல்லை நாங்க வெ- வெளிநாட்டுக்கு இது அனுப்பும்போது, கடிதம் அனுப்பும்போது அவங்க புரிஞ்சுக்கிறாது, அவங்க அதனால க த- இங்கிலீஷ்ல கையெழுத்து போடுறோம்ன்றா. ஏன்னா அங்க இருக்கிறவனுக்கு இங்கிலீஷ் மட்டும் புரியுமா? அடுத்து கையெழுத்து எதுக்கு போடுறோம்? கைய கையெழுத்து இனி இங்கிலீஷ்ல கையெழுத்து போட்டாலுமே அது புரிஞ்சுக்க முடியுமா முதல்ல?
நம்மளோட இது கையெழுத்து.
அது வந்து ஒரு அடையாளத்துக்காக, தனி தனித்துவமிக்கன அடையாளம் அப்படின்றதுக்காக கையெழுத்து போடுறோம்.
அந்த
அந்த கையெழுத்து இந்த மொழி நிலை, it is a sign, it is not your name.
ம்.
அது நம்முடைய பேர் இல்லை, அது ஒரு மொழி இல்லை, அது ஒரு குறியீடு. அந்த குறியீடு எந்த மொழியில் ஆங்கிலத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த இதுல வேணாலும் அந்த குறியீடை வச்சுக்கலாம்.
இல்ல அது போட்டு பழக்கமானது. இப்ப எல்லாருமே சைன்னா எத்தன பேர் தமிழ்ல போட்டுறாங்க? எல்லாருமே ஆங்கிலத்துல தானே போட்டு பழக்குறோம்.
அதாங்க ஏன் பழக்கிறீங்கன்னு கேட்குறேன். தமிழ்னு அப்புறம் தமிழ் தமிழ்னு பேசாதீங்க, தமிழ்னு பேசாதீங்க, இங்கிலீஷ்னு மட்டுமே நீங்க பேசிட்டு போயிருங்க.
ம்.
எல்லாம் இந்த தமிழ் மீடியம் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. எதுக்கு நீங்க தமிழ் கத்துக்கிறணும், தமிழ்னு பெருமையா சொல்லிக்கிறணும்? இங்கிலீஷ்லேயே போ போயிடலாம், இங்கிலீஷ்லேயே போயிடலாம்.
ஆனா திமுக சைட்ல இருந்து பெரும்பாலானவர்கள் அ அமைச்சர்கள் எல்லாருமே வந்துட்டு தமிழ்ல தான் கையெழுத்து போடுறாங்க.
அது சரி, பெரும்பாலான அமைச்சர்கள்ல கொஞ்சம் பேர் தமிழ்ல கையெழுத்து போடுறாங்க.
ம்.
ஆனா அவங்க வாரிசுகள்லாம் எதுல போடுறாங்க கையெழுத்து? அவங்க வீட்டுல இருக்கிற மத்தவங்க எல்லாம் எந்த மொழியில கையெழுத்து போடுறாங்க? அதாவது தமிழ்னாலே கேவலம், தாழ்வு அப்படின்ற அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபட்டு வரணும். அதனால இப்ப தமிழை பற்றி பேசுறவங்க இந்த மொழிக் கொள்கையை பத்தி எல்லாம் பேசணும்னா அதை விட முக்கியமானது இது தமிழ் அப்படின்ற அந்த உணர்வு இருக்கு பாத்தீங்களா.
ம்.
பல சமயங்கள்ல இந்த கொதிக்கிறது எல்லாமே அந்த தாழ்வு மனப்பான்மையினுடைய வெளிப்பாடு தான்.
ம், ம். இப்ப அந்த போ.